எத்தனை வித்த உலகத்தை இருந்தாலும் எத்தனை ஜெயிக்க முடியும்?
அடிப்பாங்கடா.
எத்தனை வித்த உலகத்தை இருந்தாலும்
தம்பி நீ ஏன் அந்தாண்ட உட்காரு, மாறி உட்காரு கொஞ்சம். ஏய் இரு, நல்லா இருக்கும்டா.
இந்த
வருவாரு.
இருக்கின்றானா? இல்லை. சரி, சபாஷ், பலே. சபாஷ். எனக்கு முன்பாக வருகிற கவலை யார் எங்க கவலை?
ஒட்டாரு பாய்.
ஏய், எனக்கு முன்பாக அவனுடைய கவலன் என்னடா காலதாமதமாக வந்திருக்கின்றாய்?
யாரு கேக்குறீங்க?
ஒன்னதான் கேட்டேன்,
யாரு கேக்குறீங்க?
ஒன்னதான் கேட்டேன், நான் தான் கேட்டுவிட்டேன்.
கேளு கேளு. நான் சொல்றேன்.
என்னன்னு?
என்ன கேட்ட?
எனக்கு முன்பாக வர வேண்டிய காவலன் ஏனடா காலதாமதமாக வந்திருக்கின்றாய் என கேட்டேன்.
அதை கேளு.
நான் தான் கேட்டு விட்டேன்.
நான் சொல்றேன்.
என்னன்னு?
என்ன கேட்ட?
நறுக்குன்னு போய்
எனக்கு முன்பாக அரசவைக்கு யாரும் முதல்ல வர்றது? அரசவைக்கு காவலன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து அரசவை அலங்கரித்து விட்டு மகாராஜா எப்போது வருவார் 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 என்று எதிர்பார்த்த எதிர்பார்த்த வண்ணமாக இருக்க வேண்டியவன் காவலன். அப்படி எனக்கு முன்பாக வர வேண்டிய காவலன் ஏன் காலதாமதமாக வந்திருக்கிறார் என கேட்டார்.
அதை கேளு.
நான் தான் கேட்டுவிட்டேன்.
நான் சொல்றேன்.
என்னன்னு?
என்ன கேட்ட?
ஏண்டா ஏன்னா
அவர் கேட்டாரு இல்லையா?
கேட்டாரா?
கேட்டேன், வா
என்ன கேட்டாரு?
என்ன கேட்டா?
கிட்ட வாயா.
என்ன கேட்டாரா?
இல்ல ஏன்னா பக்கத்துல பக்கத்துல உன் செவிகளுக்கு கேட்கல. எனக்கு முன்பாக வந்த காவலன் ஏனடா காலதாமதமாக வந்திருக்கின்றாய் என கேட்டேன்.
ஏங்க நீங்க மகாராஜா நின்று கே கே- கேக்குறீங்க, நான் காவல்காரன், பதில் சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா,
இப்ப கேளுங்க,
ஏனடா காலதாமதமாக வந்திருக்கிறாய் என கேட்டேன்.
என்ன கேக்குறீங்க?
என்ன கேட்டா காலதாமதமாக வந்திருக்கிறாய் என்னன்னு கேட்டேன்.
உட்காந்து கேக்குறீங்க.
சரி, இருபத்தஞ்சு அவனுக்கு இருபத்தஞ்சு. ஆ சொல்லு,
ஏங்க கேக்குற காரணம் ஐயா, அதுல பாடம் நான் சொல்ல போறேன், நான் சொல்ல உள்ள போகிறது.
எதுல சொல்லாம விட போறது கிடையாது. சவால்.
ஐயா வர்றபோது காசு நானும் பேசி என் உடம்பு கெட்டு போச்சு, இங்க வந்த காசு போட்ட ஊசி என் உடம்பு கெட்டு போச்சு.
ஆ தாசி பேசி போச்சு வாசி ஊசி போச்சு
நல்லா புரியுது.
யோசி. ஆ இதுதான் காலதாமதம். ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் அடுக்கு மொழியில் பேசுகின்றாய். ஏண்டா அது போட்டோம். நான் யார் தெரியுமா?
ஏங்க அவன் என்ன தெரியல, யாரு எப்ப வாரு தெரியாது, அறிவு இல்லை, சிறுவர் தாங்கள் ஆ டி ஆர் Vinayagam.
சிறுவாட்டான T.R.Vinayagam. ஏண்டா அது தெரியாத உட்கார்ந்து கூட்டா கூட்டா ஏண்டா என்னடா போ போடா அப்படி போ, இப்படி போடா, அங்க இருக்குடா. அது தெரியாதா சொல்றாங்க. ஏண்டா இப்போது வாரம் சரித்து வந்திருக்கின்றேனே, நான் யார்?
ஐயா எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்லலாம், இந்த சபைக்கு அழகு தராது உங்க திருவாயல் சப்பினா அழுத்து
ஆ ஆ ஆ ஆ ஆ நான் சப்பத்துக்கு தானே வந்துக்கிறேன். சப்பத்துக்கு தானே வந்துக்கிறேன்.
செப்பினா
செப்பினான் செப்பனல் என்றது எங்களுடைய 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 முதலாளிகளுடைய மொழி தெலுங்கு தெலுங்கு பாஷை. செப்பனல் என்றால் சொல்லுன்னு அர்த்தம். டேய், நான் யார் தெரியுமா? என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? என்னுடைய பெயர் மகீரவன். மகீரவன் மகீரவன். டேய், இது எந்த நாடு தெரியுமா?
ஏங்க
ஏண்டா ஏண்டா ஏன் ஏன்
தெரியாது, யாருதான்
இது குண்டல புலியூர்னு யாருக்கு கேட்ட?
ஏய் கம்னரா.
வாயில் கேக்குதுல்ல?
என்னால பேசாதீங்க. ஏண்டா இது என்ன நாள் தெரியுமா? இதுதான் பாதாள இலங்கை, கணித பாதாள இலங்கை.
கனிஷ்ட பாதா இலங்கை.
இந்த கணித பாதாள இலங்கை, கணித பாதாள இலங்கை ஆண்டு வருவன் இந்த மகிழாமனே
மகிழா வாழ்
மகிழாமனே. நாங்க யார் யார் யாருக்கு பிறந்தோம் தெரியுமா? கேகசி குபினாசி இருவர்களும் சகோதரர்கள். கேகசி என்னும் எனது பெருத்தரா விக்கிரமாக என்ற முனிவரை மணந்து ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை என நான்கு பேர் பிறந்தார்.
நான்கு வேண்டுகள்.
விபு என்னும் எனது தாயார் குபினாசி விபு என்ற மகனை மணந்து என்னையும் என் தங்கை குணநந்தியை ஈன்றெடுத்தார். அப்படி நாங்கள் தாயார்களோடு இந்த பாதாள ஒரு உயர்வாக வாழ்ந்து வருகிறோம். அது மட்டுமல்ல, சீ சீம நாராயணன் எங்கள் அசல் குடும்பம் அழிப்பதை கண்டு பயந்து கணித பாதாள என்ற ஒரு நகரம் உண்டாக்கி அதிலே காயாசக்தி, மாயாசக்தி, அர்த்தமாசக்தி என்றும் சொல்லக்கூடிய அனைத்து மந்திர ஜலங்களில் வல்லவனாகவும் கூடுவிட்டு குருவாயத்திலே வல்லவனாகவும் பெற்று வருகிறோம். ஏண்டா என் தாய் என்ன தெரியுமா? பத்திரகாளியம்மன், பத்திரகாளியம்மன் தாயை பார்க்க வேண்டும். ஆனால் அந்த அம்மாவை வணங்க வேண்டும். அம்மா தாயே,
அந்த பத்திரகாளி.
பத்திரகாளி தாயே, ஓம் கனகாம்பர சிங்காரி கார்வண்ணன் சகோதரி கைலநாயகி. அம்மா.